Hard work never fails என்பது ஒரு ஆங்கில பழமொழி. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்கிறார் திருவள்ளுவர். இவை இரண்டும் நமக்கு உணர்த்துவது என்ன? கடினம் உழைப்பு, விடாமுயற்சி நிச்சயம் ஒரு நாள் வெற்றியை தேடித்தரும் என்பதே. வள்ளுவர் ஒரு படி மேலே சென்று சற்று அழுத்தமாக கூறுகிறார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார். தெய்வத்தால் கூட அந்த செயலை செய்ய முடியாது அல்லது தெய்வம் கூட செய்ய முடியாது என்று ஒதுக்கிவிடலாம். ஆனால் உன்னுடைய மெய், உன்னுடைய உடலை வருத்தி நீ கடினமாக உழைக்கும் பொழுது அதற்கான கூலி, பலன் நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும் என்பதே அதன் பொருள். நாமும் பல்வேறு விஷயங்களில் முயற்சி செய்கிறோம், தொடர்ந்து முயற்சி செய்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்தில் நம் முயற்சியை விட்டுவிடுகிறோம், வெற்றி கனியை பறிப்பதற்கு முன்பாகவே. உங்கள் முயற்சியை விடுவதற்கு முன் இவ்வாறு யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்கள் தொடர் முயற்சியை கைவிடும் நொடிக்கு அடுத்த நொடியில் கூட உங்களது வெற்றியானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கலாம். ஆதலால் வெற்றி உங்கள் கைவசமாகும் வரை ஓயாது உழைப்பீர். ஆம், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயல்வோம், வெல்வோம். நன்றி.